அனைவருக்கும் அடியினுடைய மீண்டும் ஒருமுறை வணக்கத்தை கூறி, சமீபத்தில் ஒரு யூடியூப்ல வந்த விஷயம், அதாவது ஒரு ஆள் பேட்டி இருக்கிறார், பாரதம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு பேட்டி கொடுக்க கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் மணி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மணி வரார். அப்ப அவர் சொல்றாரு, பாரதம் வலதுசாரி பக்கத்துடைய திரும்பி விட்டது என்று சொல்கிறார். இப்ப வலதுசாரி இடதுசாரி உங்களுக்கு தெரியுமா? யாரு வலதுசாரி இடதுசாரி அப்படின்னு சாரி அப்படின்னு தெரியும், வலது இடது தெரியாது இல்லையா? வலதுசாரி அப்படின்னு சொன்னால் நாம இந்துக்களை எல்லாம் வலதுசாரி அல்லது இந்து உணர்வுகள் எல்லாம் வலதுசாரி சொல்றாங்க. அவை பாரதம் வலதுசாரி பக்கம் திரும்பி விட்டது, இடதுசாரிகளுடைய சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கடிக்கப்படுகிறது, இல்லை மங்கி விட்டதுன்னு சொல்றாரு, வருத்தத்தோட போய் சொல்றார். அந்த அளவுக்கு பாரதம் இன்று ஒரு எழுச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனாலும் கூட இது போதுமான கேட்ட போறார். சங்கத்தில் அழகான பாட்டு உண்டு, பயணம் இன்னும் முடியவில்லை அப்படின்னு அழகான பாட்டு. ஆகவே நம்முடைய பயணம் இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது. 1925 ராஷ்டிரிய சுயம் சேவ சங்கம் ஆரம்பித்து இந்த வருஷம் 25வது தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய ஒரு தருணம். இந்த தருணத்தை சங்கம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வெகுஜன மக்களை எப்படியாவது ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு விஷயம்தான், ஒரு நிகழ்ச்சி தான் சுவாமி குறிப்பிட்டவர் மார்ச் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய மாநிலம் நடக்கக்கூடிய கர்ம யோகினி சங்கமம். பொதுவாக பாரதம் முழுக்க இல்ல எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்கள் நினைத்தால் எதுவும் சாதிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரிதானே இல்லையா? பெண்களை நம்பிதான் எல்லாரும் இருக்காங்க. விடியல் பஸ்ஸா இருக்கலாம், உரிமை தொகையா இருக்கலாம். இப்ப அனாதை இருக்கிறது ஆண்கள் தான், ஒரு தொகை இல்லை, ஒண்ணும் கிடையாது. அதனால இப்ப எல்லாரும் யாரை பிடிக்கிறாங்க அப்படின்னா பெண்களை பிடித்தா காரியம் நடக்கும். உண்மைதானே இல்லையா? இப்ப இங்க அரங்கத்தை பார்த்தாலும் தெரியும், சகோதரிகள் தான் கர்மயோகம் தான் அதிகமா இருக்காங்க. அதனால சங்கம் நாம சேவாபாரதி எல்லா இயக்கமும் என்ன நினைக்கிறீங்கன்னா, பெண்களை மையமாக வைத்து நிகழ்ச்சி நடத்தினால் அந்த நிகழ்ச்சி வெற்றியை கொடுக்கும், இல்லைன்னா திருப்பு முனையை கொடுக்கும். அந்த வகையில மார்ச் மாதம் 2ஆம் தேதி எரச்சகுளத்தில் இருக்கக்கூடிய அமுதா யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில வச்சு நம்ம கர்மயோகினி சங்கமம் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இதுல கிட்டத்தட்ட 50,000 தாய்மார்கள் மட்டும் கலந்து கொள்ள நிகழ்ச்சி. தாய்மார்கள் மட்டும், பெண்கள் ஆண்கள் வேற இருக்கு, ஆண்கள் வேற இருக்கு, விவசாய மற்ற பணம் பண்ணுவாங்க. 50,000 தாய்மார்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும் என்று நாம அந்த வேலையை செய்துட்டு கிட்டத்தட்ட 5-6 மீட்டிங் முடிஞ்சாச்சு. இதுல எல்லா இயக்கங்களும் சேர்ந்து, சங்கம் மட்டும் இல்ல, சேவா பாரதி, இந்து முன்னணி, அது எல்லா பரிவார இயக்கங்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாம நடத்தி இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில 50,000 தாய்மார் சொல்லும்போது முதல்ல என்ன யோசனை ஆச்சுன்னா, சுயஉதவி குழு இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் அழைத்தால் போதும் அப்படின்னு நாம யோசனை பண்ணியிருந்தோம். ஆனால் சுய குழு பெண்களை பொறுத்தவரை நம்முடைய கன்னியாகுமரி இருக்கக்கூடிய ஒரு 1200 குழு தான் இருக்கு. அப்படின்னா 1200 குழு இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்தா 50,000 நமக்கு அதுல 50,000 சரியா எதிர்பார்க்க முடியாது. ஆனா எல்லா இயக்கங்களும் சேர்ந்து எல்லா இயக்கங்களும் எல்லா இயக்கத்தினுடைய தாய்மார்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாம வேலை செய்துட்டு இருக்கோம். அவை மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சரியாக நம்ம நிகழ்ச்சி 4 மணிக்கு ஆரம்பிக்கும், 6 மணிக்கு முடிச்சிருவோம் சாயங்காலம் தான். ஆனா எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எல்லாம் அழைப்புகள் கிடைக்கலாம், அழைப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம் இருந்தாலும் கூட எங்கெங்க நம்முடைய பரிவார இயக்கங்கள் பயிற்சி நடக்குது எல்லாம் பார்க்கலாம். உங்களை எல்லாம் நம்முடைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர், சேவாளர் பொறுப்பாளர் உங்களை சந்திக்க வருவாங்க. அவங்க மார்ச் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் நீங்கள் அத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு.